இசை என்பது மொழிகளை கடந்து பயணிக்க வேண்டும் என்பதே தனது எதிர்பார்ப்பு எனவும் அதனை நோக்கிய தனது இசை பயணம் அமைந்திருப்பதாகவும் இசைப்புயல் ஏ ar rahman தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இங்கிலாந்தில் இடம்பெற இருக்கின்ற புதிய இசை நிகழ்ச்சிகளின் ஏற்பாடுகள் தொடர்பில் லண்டன் வந்திருக்கின்ற ஆஸ்கர் நாயகன் ஐபிசி தமிழுக்கு வழங்கிய விசேட செவியிலேயே இதனை தெரிவித்திருக்கின்றார். ஆஸ்கர் மட்டுமன்றி தனது இசை படைப்புகளுக்காக கீழே தேயம் மேலை தேயம் எங்கும் கோல்டன் குளோப், பாப்டா உள்ளிட்ட அதிஉயர் விருதுகளை பெற்ற ஏ ar rahman பல இந்திய தேசிய விருதுகளையும் பெற்ற மாபெரும் இசை மேதையாவார். செப்டம்பர் மாதத்தில் பிரித்தானியாவின் லீட்ஸ், பர்மிங்ஹாம், மான்செஸ்டர் மற்றும் வெம்ப்லி போன்ற இடங்களில் பிரம்மாண்டமாக இடம்பெற இருக்கின்ற தனது இசை நிகழ்ச்சிகளை வெறுமனே திருவிழா போலல்லாமல் நேரடியாக தனது ரசிகர்களையும் இணைத்துக் கொண்டு நிகழ்த்த இருப்பதாக அவர் ஐபிசி தமிழின் எம் என் எம் அனுசுக்கு வழங்கிய பிரத்யேக செவியில் தெரிவித்திருக்கின்றார்.
உங்களுக்கு ஒரு தனி ரசிகர் கூட்டம் உலகம் முழுவதிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஹிந்தி உலகம் மற்றும் தமிழ் திரை இசை உலகம் மற்றும் ஆங்கில திரை இசை உலகம், இந்த மூன்றுலையும் என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்க?
அதே அந்த டிஃப்ரென்ஸ் ஸ்லோவாக போயின்னு இருக்கு. இப்போ வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் வந்து உன்னுடைய தமிழ் ஓகே கண்மணி கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. அது தமிழ் ஆளுங்க வந்து நான் வந்து மொஹஞ்சதாரோ கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி அது மாதிரி மெசேஜ் வருது. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து language barrier, I think in a way very few people have that. கொஞ்சம் எரிச்சல் வருது, நம்ம தமிழ் ஆளுங்க வந்து ஹிந்தி பாடினாலும் ஹிந்தி ஆளுங்க தமிழ் வேணாம். Generally I think they as a brand they know that I'm Tamil. அதே மாதிரி இப்போ ஹிந்தி படம் பண்ண தமிழ் ஆளுங்களுக்கும் தெரியும், தமிழ் நான் தமிழ்லேருந்து வரேன்னு சொல்லிட்டு ஹிந்தி ஆளுங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ஸ்லோவாக உடஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன். என்னோட மெயின் விருப்பம் என்னென்னா அதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அதாவது இது மாதிரி ஒரு லாங்குவேஜ் வந்து ஒரு பேரியராக இருக்கக்கூடாது. இசைன்ற ஒரு காமன் பொதுவான ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் சேர்ந்து ரசிக்கணும்.